அண்ணே நாமனூர் வாங்கண்ணே. எங்களின் அழைப்பினை கேட்டு வந்த இரு அணியினருக்கும் கமிட்டியின் சார்பாக வாழ்த்துக்கள். இதற்கு அடுத்த சுற்றாக சண்டே ஸ்போர்ட்ஸ் கிளப் வெள்ளலூர் இளைஞர் கபாடி குழு அளவை முத்துப்பட்டி. அண்ணே ரெடி ஆகிக்கங்கண்ணே. அடுத்த ரவுண்டு சொன்னோன்னு இறங்கிடணும். இதற்கு அடுத்தபடியாக சண்டே ஸ்போர்ட்ஸ் கிளப் வெள்ளலூர் இளைஞர் கபாடி குழு அளவை முத்துப்பட்டி. தேர்ட் ரைட் நாமனூர் அணியினருக்கு தேர்ட் ரைட்.
தேர்ட் ரைட். நாமனூர் அணியினருக்கு தேர்ட் ரைட்.
அண்ணே கையில வைங்கண்ணே. அண்ணே வெள்ளலூர் அளவை முத்து.
அளவை முத்துப்பட்டி.
அடுத்து ரெடியாங்கண்ணே.
தமறாக்கி 3 வெற்றி புள்ளிகளும் நாமனூர் புள்ளிக்கான முயற்சி.
அண்ணே உறங்காம்பட்டி. அண்ணே கையில வைங்கண்ணே. அண்ணே கையில.
அவுட் பிளேயர் கொஞ்சம் கீழே உட்காருங்க. நாமனூர் 1 வெற்றி புள்ளிகளும் தமறாக்கி 9 வெற்றி புள்ளிகளும். First half first time out Namanur.
Vellalur, Madurai மாவட்டம் வெள்ளலூர் நாடு குழுமலைப்பட்டி டைகர் Sports Club 12,000 முதல் பிரைஸ், ரெண்டாவது பிரைஸ் 10,000, மூணாவது பிரைஸ் 8,000, நாலாவது பிரைஸ் 6,000. சரியாக 6 மணிக்கு இன்று உருவுக்கு அணிக்கான போட்டி.
தம்பி ஆபரேட்டர்.
நாமனூர் 2, தமறாக்கி 9. இதற்கு அடுத்தாற்போல் சண்டியர் ஸ்போர்ட்ஸ் கிளப் வெள்ளலூர் அயத்தில் ஆடக்கூடிய இளைஞர் கபாடி குழு அளவை முத்துப்பட்டி. அண்ணே வேகமா ரெடியா இருங்கண்ணே. இதுக்கு அடுத்த ரவுண்டு சொன்னோன்னு இறங்கிடணும்.
தமறாக்கி 9, நாமனூர் 2.
First half first time Thamaraki. Namanur 2, Thamaraki 9 வெற்றி புள்ளிகள். அண்ணே சண்டியர் ஸ்போர்ட்ஸ் கிளப் வெள்ளலூர் இளைஞர் கபாடி குழு அளவை முத்துப்பட்டி உங்களுக்கு அறிவிச்சாச்சுனே. இதுக்கு அடுத்த ரவுண்ட் இறங்கிருங்க.
தம்பி இந்த கோடை திறத்துடியா? தம்பி இந்த கோடை திறத்துடியா?
தமறாக்கி 10, நாமனூர் 2.
தம்பி கையில வைங்கயா.
இதுக்கு அடுத்தபடியா சண்டியர் ஸ்போர்ட்ஸ் கிளப் வெள்ளலூர் இளைஞர் கபாடி குழு அளவை முத்துப்பட்டி ரெடியா இருங்கண்ணே. அதற்கு அடுத்தபடியா Pudupatti Rakkayamman sports club Uranganpatti. Half time.
Tamil Nadu காவல்துறை தமறாக்கி ரஞ்சித் அண்ணன் நம்மளோட வாங்கினே நான் கொண்டாட கொடுத்தாங்க. தமிழ்நாடு காவல்துறை சிவகங்கை மாவட்டத்தில் தலை சிறந்த அணி, தலை சிறந்த வீரராக தமிழ்நாடு காவல்துறை ரஞ்சித் அண்ணனுக்கு பொன்னாடை பொருத்துவோம். KKC kabaddi குழு சார்பாக பொன்னாடை பொருத்துகிறோம்.
இவர் மட்டுமல்ல, கபடி இவரோட போல தன் மகளையும் ஊக்கப்படுத்தி கபடி விளையாட உருவாக்கியிருக்கிறார்.
நாமனூர் 2, தமறாக்கி 11 வெற்றி புள்ளிகள். வெள்ளலூர் அளவை முத்துப்பட்டி ரெடியாகியாங்கனே. அதற்கு அடுத்தபடியாக ராக்காயம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் உரங்கான்பட்டி புவிப்பட்டி நீங்கள் ரெடி ஆகிக்காங்க. வெள்ளலூர் அளவை முத்துப்பட்டி. கடைசி 5 நிமிடம். ஆட்டக்கார கவனத்துக்கு லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ்.
தமறாக்கி 12, நாமனூர் 3. தமறாக்கி முன்னிலை.
Sandhya sports club Vellalur Alavai Muthupatti.
தமறாக்கி 12, நாமனூர் 3.
இதற்கு அடுத்தபடியாக Sunday sports club Vellalur, Alavai Muthupatti. கடைசி 4 நிமிடம். ஆட்டக்கார கவனத்துக்கு லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ். நீ நாம அவுட்டா பிளேயர் கொஞ்சம் கீழே உட்காருங்கண்ணே. நீ கொஞ்சம் உட்காந்துருங்கண்ணே.
Super point, 2 point Namanur. Thamaraki 14, Namanur 5. 9 புள்ளி முன்னிலையில் தமறாக்கி.
கடைசி 3 நிமிடம். Second half first time out. கடைசி 3 நிமிடம். ஆட்டம் முடிய லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ். அண்ணே, அடுத்த சண்டே ஸ்போர்ட்ஸ் கிளப் வெள்ளலூர் இளைஞர் கபாடி குழு அளவை முத்துப்பட்டி. வாங்க இறங்கிருங்கண்ணே, ரவுண்டு முடிய போதும்.
தம்பி ஸ்கோர் போட்டுறியா? தமறாக்கி 15, நாமனூர் 6.
இதற்கு அடுத்தபடியாக Sunday sports club Vellalur Alavai Muthupatti. Ground முடிய போனே வந்துருங்க. கடைசி 2 நிமிடம். ஆட்டம் முடிய லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ்.
தம்பி வல்லாளவட்டி தம்பி முத்துக்குமார் டீம் எல்லாரும் இருக்கீங்களா?
Third raid, 2 or 2 raid.
தம்பி அடுத்த ரவுண்டு போட்டுருவோம். டேய்
தமராஜ் அணியினருக்கு தேர்ட் ரைட், 2 or 2 right.
16 தமறாக்கி 16, நாமனூர் 7.
கடைசி ஒரே நிமிடம். ஆட்டம் முடிய லாஸ்ட் ஃபார் 1 மினிட். அடே வாங்கண்ணே, வெள்ளலூர் அளவை முத்துப்பட்டி வாங்க, மேட்ச் முடிஞ்சுச்சு. Third raid 2 or third raid Namanur அணியினருக்கு தேர்ட் ரைட். அண்ணே வாங்கண்ணே, அளவை முத்துப்பட்டி வெள்ளலூர். அளவை முத்துப்பட்டி வெள்ளலூர்.
6, நாமனூர் 6, 33.
நடந்து தமறாக்கி அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. சிறப்பாக ஆடிய நாமனூர் அணியினருக்கு கமிட்டியின் சார்பாக வாழ்த்துக்கள்.
தம்பி 33-6. சண்டே ஸ்போர்ட்ஸ் ஸ்கூலுக்கு வாங்கிட்டாங்க.